ஹாய் ஹலோ வணக்கம். மகாநதி சீரியல் நெக்ஸ்ட் வீக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு எல்லா பிரச்சனையும் யோசிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம காவேரியை கூட்டிகிட்டு வந்து எப்போ வாழ போகிறோம், எப்போ ஒன்றா இருக்க போகிறோம்னு தெரியல, இந்த பிரச்சனை எப்போ தீரும் தான் தெரியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எப்படி தீர்க்க போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்ருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராகினி வந்து நம்ம வெண்ணிலாவே ஏற்றி ஏற்றி விடுறாங்க. எப்படியாவது வந்து காவேரியை இந்த வீட்டிலேருந்து துரத்திடணும் அப்படின்னு எண்ணத்தில் நிறைய விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் விஜய்கிட்ட இது எதுவுமே செல்லுபடி ஆகாதுன்னு நம்ம ராகினிக்கு தெரியல. எவ்வளவோ பிளான் போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பசுபதி வந்து கால் பண்ணுறாரு. ராகினி எடுத்து பேசுகிறாங்க. ராகினி, உன் கூட நான் உடனே பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதி சொல்கிறாரு. சரிங்கப்பா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்லிடுறாங்க. வெண்ணிலா இருந்துட்டு எப்படியாவது என்னை விஜய் கூட சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி வெண்ணிலா, நான் வந்து என் அப்பாவை பார்க்க போகிறேன், பார்த்துட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் காவேரியை பார்க்க போகிறாரு. போகும்போது நம்ம வந்து சாரதாவை பார்த்துடுறாங்க. சாரதா ரொம்பவே கோவமாக, பண்ண பிரச்சனைலாம் போதாதா, இதுக்கு மேலே எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க, இனிமேல் என் பொண்ணு ப பின்னாடி வராதிங்க, உங்களால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன் நான், ப்ளீஸ் என் பொண்ணை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அத்தை அத்தை ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் காரணமே இல்லை, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டீங்க, ஏன் தான் இப்படி இருக்கீங்க, எனக்கு காவேரி தான் முக்கியம், காவேரியை கூட வாழ்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன், எப்படியாவது அவங்க மாமா கூட அனுப்பி வைக்கணும்னு தான் நான் யோசிச்சுட்ருக்கேன், எப்படியாவது நான் புரிய வச்சிருவேன் அத்தை, என்னை எப்படியாவது காவேரி கூட சேர்த்து வைங்க ப்ளீஸ், நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சாரதா கிட்ட சொல்கிறாரு. ஆனால் சாரதா புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. நீங்கள் ஒழுங்கு மரியாதை போயிடுங்க, உங்கள் லைஃப் எப்படி போகுது, இனிமேல் நீங்கள் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணுவீங்களா யாரை கல்யாணம் பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் என் பொண்ணு பின்னாடி வராதிங்க, போயிடுங்க, மொத்தமாக எங்கள் ஃபேமிலியை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறமும் விஜய் வந்து வெண்ணிலாவை நான் எப்போவுமே மனசார கூட நினச்சதில்லை, அது பழைய பாஸ்ட்டு, ப்ளீஸ் அத்தை என்னை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் சாரதா ஒரு நிமிஷம் கூட அதை பற்றி யோசிக்கவே இல்லை. நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி எங்கே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. திரும்ப திரும்ப ஏன் காவேரியை கேட்குறீங்க, நான் தான் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன், உங்களுக்கு புரியவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரியே வந்துடுறாங்க. வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்கள பார்த்து கண்ணில் தண்ணி வந்துடுது. ஆனாலும் நம்ம சாரதா இருந்துட்டு காவேரியை விஜய் கூட பேசவே விட மாட்றாங்க. ஆனால் காவேரிக்கு வந்து விஜய் கூட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருக்குது. எப்படியாவது பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம சாரதா சண்டை போட்டே நம்ம விஜய் வந்து துரத்தி விட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ராகினி வந்து பசுபதியை பார்க்க போயிடுறாங்க. என்னப்பா என்ன விஷயம், எ எதுக்காக உடனே பேசணும்னு சொன்னீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பசுபதி இருந்துட்டு விஜய் வீட்டுக்கு வந்தான், என்னை போட்டு அடிச்சிட்டான், என்னை எப்படி அடித்தான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. ராகினி இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக என்னப்பா என்னப்பா சொல்கிறீங்க, எதுக்காக அடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மீடியாவுக்கு நம்ம வந்து வெண்ணிலாவையும் வெண்ணிலாவோட மாமாவையும் சொ சொல்ல சொன்னது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால தான் வந்து அடித்தான். அவனை சும்மாவே விடக்கூடாது, எப்படியாவது அவனை எதுலையாவது மாட்ட வைக்கணும், கண்டிப்பாக காவேரியை கூட அவனை சேர்த்து வைக்கவே கூடாது, ஏதாவது பண்ணி அவனை வந்து மாட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க எவ்வளோ பிளான் பண்ணாலும் விஜய் காவேரியை பிரிக்க முடியாது அப்படின்றது இவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிவினும் யமுனாவும் வந்து அம்மா வீட்டுக்கு வராங்க. என்னாச்சுமா, காவேரியை பற்றி விசாரிக்கிறாங்க. கவலைப்படாத காவேரி, உன் லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனா சொல்கிறாங்க. ஆனால் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க காவேரி. அப்புறம் வந்து நம்ம குமரன் குமரன் அப்புறம் வந்து நம்ம குமரன் வந்து கங்காவுக்கு டேப்லெட் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க, பழம்லாம் வெட்டி கொடுக்குறாங்க, சாப்பாடெல்லாம் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என் புருஷனும் எனக்கு இப்படி பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் என்ன, நம்ம ஹவுஸ் ஓனர் மாமி வந்து எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சிட்டது தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த வீட்டில் வந்து இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கோவமாக காவேரி வீட்டுக்கு வந்து காவேரி அவங்க ஃபேமிலி எல்லாருமே நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, இப்போ உடனடியாகவே நீங்கள் வந்து இந்த வீட்டை விட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க, இனிமேல் நாங்கள் எங்கே போவோம், எங்களுக்கு டைம் கொடுங்க, ட வீடு பார்த்துட்டு நாங்கள் மாறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை நம்ம பங்கஜம். நீங்கள் உடனடியாக காலி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி வந்து பங்கஜத்துக்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் நம்ம பங்கஜம் வந்து எதுக்குமே ஒத்து வர மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜயும் வந்துடுறாரு. விஜய் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ப ஷாக் ஆகுறாரு. நம்மளால தான் இந்த குடும்பம் இவ்வளோ கஷ்டப்படுது, இந்த நம்ம எப்படியாச்சும் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. மயங்கி விழுந்துட்ட அப்புறம் எல்லாரும் பதறி போய் காவேரியை வந்து தூக்குறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போன உடனே தான் தெரியுது, அவங்க டாக்டர்லாம் செக் பண்ணிவிட்டு இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. நம்ம சாரதா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன இதை இதை எதுக்கு இவ்வளோ நாளாக மறைச்சிட்டு இருந்தா, எனக்கு ஒன்றுமே புரியல, ஐயோ என் பொண்ணு வாழ்க்கை என்ன ஆக போதோ, இந்த நிலைமையில நான் என்ன பண்ணுவேன், என்னை என் தலையில் இடி இடியாக விழுதே, நான் என்ன பிரச்சனை மேலே பிரச்சனை வருதே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னதுன்னும் தெரியல நம்ம சாரதாக்கு. அதுக்கப்புறம் என்ன, விஜய்க்கு வந்து இந்த விஷயம் தெரிய வருது. ரொம்பவே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் கூப்பிட்டுட்டு நம்ம காவேரியை பார்க்க போகிறாங்க. ஆனால் நம்ம சாரதா வந்து காவேரியை பார்க்க விடவே மாட்றாங்க. நீங்கள் வராதிங்க, உ உங்களால் தான் என் பொண்ணு இந்த நிலமையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. நம்ம விஜய் காவேரியை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க.